Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. குறுவை பருவத்தில் பதினொன்று புள்ளி இரண்டு ஒரு லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது என்று உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். நெல் கொள்முதல் மற்றும் நகர்வு பணிகள் துரிதமாக நடைபெற்று ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்று முப்பத்தி நான்கு விவசாயிகளுக்கு இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஒன்பது கோடி ரூபாய் பணம் வழங்கப்பட்டுள்ளது என்று சக்கரபாணி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று குறுவை பருவம் முழுமையாக சேர்த்தே ஐந்து புள்ளி ஏழு நான்கு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு குறுவை பருவத்தில் ஐம்பத்தி எட்டு நாட்களில் மட்டும் பதினொன்று புள்ளி இரண்டு ஒன்று லட்சம் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது என்று சக்கரபாணி தெரிவித்துள்ளார். நாளொன்றுக்கு முப்பதாயிரம் மெட்ரிக் டன்னுக்கு மேல் நெல் கொள்முதல் செய்வதையும் டெல்டா மாவட்டங்களிலிருந்து ரயில் வேன்கள் மற்றும் லாரிகள் மூலமாக அதை மற்ற மாவட்டங்களுக்கு எடுத்துச் செல்லப்படுவதை அறிந்து கொள்ளாமல் சில அரசியல் கட்சித் தலைவர்கள் தேவையின்றி குறை கூறி வருகின்றனர் என்று சக்கரபாணி விமர்சித்துள்ளார். அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறுவை பருவத்தில் பதினொன்று புள்ளி இரண்டு ஒன்று லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது என்று உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். நெல் கொள்முதல் மற்றும் நகர்வு பணிகள் துரிதமாக நடைபெற்று ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்று முப்பத்தி நான்கு விவசாயிகளுக்கு இரண்டாயிரத்தி எழுநூற்று ஒன்பது கோடி ரூபாய் பணம் வழங்கப்பட்டுள்ளது என்று சக்கரபாணி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று குறுவை பருவம் முழுமைக்கும் சேர்த்தே ஐந்து புள்ளி ஏழு நான்கு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு குறுவை பருவத்தில் ஐம்பத்தி எட்டு நாட்களில் மட்டும் பதினொன்று புள்ளி இரண்டு ஒன்று லட்சம் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது என்று சக்கரபாணி தெரிவித்துள்ளார். நாளொன்றுக்கு முப்பதாயிரம் மெட்ரிக் டன்னுக்கும் மேல் நெல் கொள்முதல் செய்வதையும் டெல்டா மாவட்டங்களிலிருந்து ரயில் வேன்கள் மற்றும் லாரிகள் மூலமாக அதை மற்ற மாவட்டங்களுக்கு எடுத்துச் செல்லப்படுவதை அறிந்து கொள்ளாமல் சில அரசியல் கட்சித் தலைவர்கள் தேவையின்றி குறை கூறி வருகின்றனர் என்று சக்கரபாணி விமர்சித்துள்ளார்.